Omsakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை அள்ளி கொடுக்கவே சமயபுரம் மாரியம்மன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன் தன்னம்பிக்கையை இழக்கும் நேரம் எப்பொழுது உனக்கு வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் உன் தாயான என்னை நீ நினைத்துக்கொள். உனது இலக்கை அடைவதற்கான செயலை நீ இன்றே துவங்கு. உனது பக்கத்தில் இருக்கின்ற நான் அதற்கு மேல் ஆக வேண்டியதை பார்த்துக் கொள்கின்றேன். ஒருவன் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தாலும் அவன் என்னை நம்பி வழிபட ஆரம்பித்தால் அவனை மட்டுமல்ல, அவன் குடும்பத்தையே சேர்த்து காப்பது என்னுடைய கடமையாகும். யார் யாரெல்லாம் என்னை தம் எதிரிகளோ அல்லது தம் உடம்பிலோ மாட்டிக்கொண்டு வருட கணக்காக தவறாமல் தம் வேலை நேரத்திற்கு இடையில் பெரும் பகுதி நேரம் வெறுமனே தம் கண்ணெதிரில் படுமாறு தன் வேலையை செய்து கொண்டிருந்தாலும் கூட ஏதாவது ஒரு வகையில் அவர்கள் கஷ்டங்களை குறைத்து அதை தாங்கும் வலிமையை கொடுத்து கொண்டிருப்பேன் தங்கமே. உயிர் இருக்கும் வரை வரும் எல்லா துன்பங்களிலிருந்தும் அவர்களுக்கு நிவாரணம் கிடைக்க செய்வேன். இதை தவிர தம்முடைய முக்கியமான அத்தியாவசியமான காரியங்கள் வருட கணக்காக ஆகியும் நிறைவேறாமல் இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் பொறுமையுடன் நம்பிக்கையுடன் நினைத்து நினைத்து அழுது நீ கூனி குறுகி வருட கணக்காக தூக்கம் கெட்டுவிடாமல் என்னிடம் வேண்டும் துயரங்களை அறவே நீக்கி உன்னை வெற்றி பாதையில் நான் அழைத்து செல்வேன். உனக்காக நான் குறித்த நேரம், காலம், இடம் இப்பொழுது வந்துவிட்டது தங்கமே. விரைவில் என் ரூபத்தில் உன்னை தானாய் தேடி வந்து உன் கையில் ஒன்று விழப்போகின்றது. நீ இந்த உலக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய். அதனால் என் ரூபத்தில் உனக்கு வரும் அருளை, நடக்க இருக்கும் அதிசயத்தை விரைவில் நீ எதிர்பார்த்து ஆவலுடன் காத்து கொண்டிரு தங்கமே. அது மிக மிக அருகில் வரப்போகின்றது என்பதை நீ தெரிந்து கொள்ளவே நாளையே உனக்கு ஒரு திடீர் திருப்பம் நடைபெற இருக்கின்றது. நான் உனக்கு சில சமிக்சைகளையும் வாசகங்களையும் உன் கண்களில் திடீரென்று படுமாறு அவ்வப்பொழுதும் காண்பித்து வருகின்றேன். அதை நீயும் உணர்ந்து கொண்டிருப்பாய். எனவே என் அருளை விரைவில் பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் என்னை பார்க்க விரைந்து வா தங்கமே. எனது சன்னிதானத்திற்கு வா. நீ சமயபுரம் வந்து என்னை நேரடியாக தரிசனம் செய். நீ தேடிய அனைத்து தேடல்களும் முடிந்துவிட்டது. முடிவதற்கான நேரமும் வந்துவிட்டது. இனி புதிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். என்னை முழுமையாக நம்பு, எல்லாம் நன்மையாகவே நடக்கும். என்னுடைய முழுமையான அருளால் உன்னை ஆசிர்வாதம் செய்கின்றேன். உன் வளர்ச்சியை நான் அதிகப்படுத்துவேன். நீ மென்மேலும் சிறந்து விளங்கிட நிச்சயமாக நான் வழிவகுப்பேன். உன்னை பன்மடங்கு பெருக செய்வேன். உன்னை சூழ்ச்சியால் வீழ்த்தியவர்கள், துரோகம் செய்தவர்கள் முன்பு அவர்களே உன் வளர்ச்சியைக் கண்டு அதிசயிக்கும் வகையில் மேன்மைப்படுத்துவேன். அதற்கான தீவிர முயற்சியில் முழு வேகத்தோடும் ஈடுபாடோடும் உன்னை நீயே தயார்படுத்திக் கொள் தங்கமே. நிச்சயம் வெற்றி உனக்கு கிடைக்கும். எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள் இதிலிருந்து மீண்டு வந்திருக்கின்றாய். உன்னை அவ்வளவு எளிதில் நான் கைவிட்டு விடுவேனா? இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகின்றாய். வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய். தெளிந்த மனதோடு இரு தங்கமே. ஏன் குழம்புகின்றாய்? ஏன் தடுமாறுகின்றாய்? எதிர்காலத்தை பற்றிய பயம் உனக்கு எதற்கு? நிலைமை என்ன ஆகுமோ என்ற கவலை எதற்காக? நான் இருக்கும் பொழுது இத்தனை வீண் கவலைகள் உனக்கு வேண்டாம். அனைத்தையும் நான் சீர்திருத்துவேன். நான் உனது இல்லத்திற்கு வந்து குடிபுகுந்து கம்பீரமாக அமர்ந்திருக்கின்றேன். உன்னை சிரித்த முகத்தோடு பார்க்கும் பொழுது என் மனதில் எழும் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை தங்கமே. உன்னை சிரித்து பார்த்து எவ்வளவு நாட்களாயிற்று. இன்று நீ நிம்மதியாக உணர்ந்தாயல்லவா? அதே மாதிரி உன்னுடைய நிலைமையும் மாறும். இந்த வயதில் உழைக்காமல் வேறு எந்த வயதில் உழைக்கப் போகின்றாய்? சோர்வு, தோல்வி இவை அனைத்தையும் தூக்கி எறிந்துவிடு. உனது லட்சியங்களை நோக்கி மட்டும் பயணம் செய். தீவிரமாக உழைக்கத் தொடங்கு. உனக்கான பலனை நான் கொடுப்பேன். உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.